ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் Nithya Rajendran. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த கேது பற்றி பேசணும் இல்லைங்களா? கேது வந்து பாவர், அதாவது கேது பாவர், அதனால் கேது சம்மந்தப்பட்ட விஷயங்களையெல்லாம் எடுத்து வெளியே போட்டுருங்க, வீட்டுக்குள்ளே அதை வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா பிரச்சனை வரும் அப்படின்னுலாம் சொன்னாங்க. அதெல்லாம் இல்லை. கேது வந்து சிலருக்கு பாவர், சிலருக்கு சுபர், சிலருக்கு வல்லர், சிலருக்கு கெட்டவர்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா? அந்த மாதிரி நாலு வகையாக எல்லா கிரகங்களுமே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நாலு தன்மைகள். இதெல்லாம் வந்து Pesum Grahangal முன்னாடி பதிவுகளில் கிளியராக கொடுத்துருக்கேன், என்னென்ன கிரகங்கள் என்னென்ன மாதிரியெல்லாம் மாறும் அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே இருக்குது. நீங்கள் போய் பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது, நீங்கள் போய் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும் ஒவ்வொரு கிரகமும் என்னென்ன பண்ணும் அப்படின்னு கொடுத்துருக்கேன் அண்ணா. ஓகேங்களா? கேது வந்து அவர் சுபரோ பாவரோ வல்லத்தன்மை கொண்டவரோ கெட்டவரோ எதுவாக வேணாலும் இருந்துட்டு போட்டோம். ஒவ்வொரு ஜாதகத்துக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஆனால் அப்படிப்பட்ட கேதுவை நம்ம ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். அவர் பாவராக இருந்தாலும் அவரை நம்ம ஏற்றுக்கிட்டே தான் ஆகணும். ஏன் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நீங்கள் வந்து வீட்டில் நம்ம வீட்டில் எந்தெந்த விஷயங்களெல்லாம் சின்னதாக இருக்கோ, இப்படி இந்த இடத்துக்குள்ளே இப்படி போகும்ல, இந்த மாதிரி சின்னதாக இருக்கோ அந்த விஷயங்கள் நீளமாக இருந்தது அப்படின்னா அது கேது. சரிங்களா? சின்னதாக நீளமாக இருந்தால் அது கேது. சின்னதாக நீளமாக என்னென்னலாம் நம்ம வீட்டில் இருக்குது சொல்லுங்க பார்க்கலாம். முதல் விஷயம், இந்த ஃபோனுக்கு நீங்கள் என்ன பார்க்குறீங்கல்ல, இந்த ஃபோனுக்கு நீங்கள் சார்ஜ் போடணும் அப்படின்னா ஒரு கேபிள் யூஸ் பண்ணுறீங்களா? சின்னதாக நீளமாக ஒரு கேபிள் யூஸ் பண்ணுறீங்களா? அது இருந்தால் தான் உங்கள் ஃபோன் சார்ஜே ஆகும், சார்ஜர் இல்லைங்களா? அந்த மிஷின்தான் கேது. அதை தூக்கி வெளியே போட்டுருங்க. எதுக்கு ஃபோனு? ஃபோன் வேணுமா உங்களுக்கு? அந்த சார்ஜரை தூக்கி வெளியே போட்டுட்டு ஃபோனையும் தூக்கி வெளியே போட்டுட்டு, ராகு ஃபோனு கேது சார்ஜரு ரெண்டையும் தூக்கி, ரெண்டும் பாவர் தானே, தூக்கி வெளியே போட்டுருங்க. எதுக்கு வச்சுருக்கீங்க? இதை சொன்னவங்க இதை வச்சு தானே சம்பாதிக்கிறாங்க, அது பாவர் தானே, அதை தூக்கி வெளியே போட சொல்லுங்கள். போடுறாங்களான்னு பார்க்கலாம். ஓகேயா? சரி, இப்போ நான் சொல்லிட்டேன்ல, சின்னதாக நீளமாக இருக்கிற எல்லா விஷயங்களும் கேது அப்படின்னா நீங்கள் யோசிச்சு பாருங்கள், உங்கள் வீட்டில் என்னென்னலாம் இந்த மாதிரி சின்னதாக நீளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். சின்னதாக நீளமாக என்னென்ன இருக்குது நம்ம வீட்டில் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பாருங்கள். ஒரு ஃப்ரிட்ஜை நீங்கள் கரண்ட்டில் கனெக்ட் பண்ணணும் அப்படின்னா ஒரு ஒயர் வேணும். ஃப்ரிட்ஜு உங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜு வேலை செய்யணுன்னாலே கேது வேணும். ஓகேங்களா? ஒரு வாஷிங் மிஷின் வேலை செய்யணுன்னா கேது வேணும். டிவி வேலை செய்யணுமா கேது வேணும். ஓகேங்களா? நீங்கள் வீடு கட்டும்போது இது வச்சு பதிச்சுட்டு வந்திருக்கீங்கல்ல, உள்ளேயே செவுத்து உள்ள ஒயர் பதிச்சிருக்கு இல்லைங்களா? இந்த கரண்ட்டு வர்றதுக்கு ஒயரை பதிச்சு தானே நம்ம கட்டுறோம் வீட்டையே. அப்போது அந்த ஒயர் எல்லாம் செவுத்தை தோண்டிட்டு ஒயரெல்லாம் பிடுங்கி வெளியே வீசிருங்க. கேது தானே அதெல்லாம். எங்கெங்கெல்லாம் ஒயர் போகுதோ கரண்ட் வேணுமா? கேது இல்லையா அது? கேது தானே அது. கேது இருந்தால் ஆகாது தானே. அந்த ஒயர் இல்லைன்னா, இந்த லைட் இல்லை, லைட் இல்லை, கரண்ட் இல்லைன்னா இன்றைக்கி நம்மளே இல்லை. நம்மளால் இன்றைக்கி கரண்ட் இல்லாமல் ஒரு நாள் இருக்கவே முடியாது. அந்த காலத்து கற்கால மனிதர்களாக நம்ம காட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கு கல்லை உரசி தீ வர வச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிறதுக்கு. இப்போது கேஸ்க்கும் சிலிண்டருக்கும் கனெக்ட் ஆகுது இல்லைங்களா அந்த ஒயரு, இந்த டியூபு, அது கேது தான். அப்போது கேஸ் எரியாது, சிலிண்டரும் வேண்டாம் கேஸும் வேண்டாம், சாப்பாடு சமைக்காமையே சாப்பிட்டுக்கலாம். அதை தூக்கி வெளியே வீசுங்க முதல்ல, சரியா? அப்புறம் எல்லா ஒயர்களையும் செவுத்தை இடித்து எல்லா ஒயர்களையும் பிடுங்கி வெளியே வீசிடுங்க. கேது அந்த மிஷினை விற்றீங்கல்ல அவங்களுக்கெல்லாம் தான் ஃபஸ்ட் இது. யாராவது ஒன்று சொன்னால் உடனே அதை கேட்டுட்டு செஞ்சிட வேண்டியது. அது என்ன ஏது இது சரியா அப்படிலாம் யோசிக்க மாட்டீங்க. இங்கே பாருங்க, சொல்கிறவங்க சொல்ல தான் செய்வாங்க, அவங்களையெல்லாம் நம்ம தப்பு சொல்லவே முடியாது. அவங்களோட பொழப்பது, அவங்க அவங்க பொழப்பை பார்க்குறாங்க, சரியாக பார்க்குறாங்க, அதை நம்ம மூலமாக காசு சம்பாரித்து நல்லா இருக்காங்க. புரியுதா? உங்களுக்கு தான் போச்சு மிஷினு. உங்களுக்கு தான் சொல்கிறேன், உங்கள் வீட்டில் மிஷினை மட்டும் தூக்கி போட்டதில் கேது வெளியே போகாதுங்க. செவுத்தை நோண்டி அத்தனை ஒயரை தூக்கி வெளியே போடுங்க, ஓகேயா? எங்கெங்கெல்லாம் ஒயர் இருக்கோ போடுங்க. அதே மாதிரி இந்த டிவி முன்னாடி தொங்கிட்டு இருக்கல அந்த ஒயர் இருந்ததுனாலே அங்கே கேது இருக்கும். இந்த மணி பிளான்ட் வைக்காத, கொடி வைக்காதன்னு அந்த பொம்பளைங்கிட்ட எல்லாம் கேளுங்க. அப்போ வீட்டுக்குள்ளே மணி பிளான்ட்னா கொடி வகையாமா, கொடி வகை கேது, அது இருந்தால் உங்கள் குடும்பத்துக்கு ஆகாது. அப்போ வீட்டுக்குள்ளே இருக்கிற இந்த நீளமான சன்னமான விஷயத்தையெல்லாம் என்ன செய்யறது? நீளமான சன்னமான எல்லா விஷயமுமே, கொடி மாதிரி இருக்கிற எல்லா விஷயமுமே கேது தான் ஃப்ரெண்ட்ஸ். இல்லைன்னு சொல்லி அவங்க யாருக்காவது சொல்ல முடியாது. ஏன்னா காரகங்களில் கேதுவுடைய காரகத்தில் அதுதான் வரும். இல்லைன்னா உன்னால் சொல்லவே முடியாது. கொடிதாங்க கேது, ஒயர் கேது இல்லை அப்படின்னா அப்போ ஒயர் என்ன, ஒயர் என்னன்னு சொல்லணும்ல. அதனால அவங்களுக்கு அதெல்லாம் சொல்லவே தெரியாது, ஒளர மட்டும்தான் தெரியும். அதனால் அதுவும் அந்த நான் யாருன்னு அதெல்லாம் பின்னாடி வருது இருங்க. அதனால் நீளமான சன்னமான விஷயங்கள் எதுவுமே வீட்டில் இருக்கக்கூடாது, பிடுங்கி போட்டுருங்க. ஓகேயா? முக்கியமான விஷயம் அதுதான். அதே போல் உங்கள் வண்டி வாகனங்களில் உங்கள் பைக்கில் இப்படி ஒயர் போகும், புரிஞ்சுதா? பிரேக் ஒயர் தெரியுமா? அதெல்லாம் கட் பண்ணி விட்ருங்க. காலையில், நாளை காலையில் உங்கள் ஹஸ்பண்ட் பைக் எடுக்கிறப்போ அங்கே ஒயர் இருந்தால் அது கேதும் அவருக்கு எதாவது பிரச்சனை கொடுத்துரும். அதனால் அந்த பிரேக் ஒயரை கட் பண்ணி அதை இழுத்தீங்கன்னா டயர் வரைக்கும் போகும் அந்த நீளமாக கம்பி. ஒயர் இல்லை, கம்பியும் சன்னமான கம்பியும் கேது தான். அதனால் அந்த இதை வெட்டிட்டிங்கன்னா அந்த பைக்கோட டயர் வரைக்கும், அந்த டயரில் போய் தான் அந்த பிரேக் ஷூ இருக்கு இல்லைங்களா, அது வரைக்கும் அது போகும். இங்கே இவர் அமுத்துனாருன்னா அங்கே கீழே உங்களுக்கெல்லாம் டூ வீலர் ஓட்டுற லேடிஸ் நிறைய பேர் இருக்கீங்களா, நீங்கள் இப்படி கையில் அமுத்துனீங்கன்னா அந்த பிரேக் ஷூவை தான் போய் அமுக்கி வண்டியை நிப்பாட்டும். அந்த ரெண்டையும் வெட்டிடுங்க, கீழேயும் வெட்டி விட்டுட்டு மேலேயும் வெட்டி விட்டுட்டு இனிமேல் வண்டி ஓட்டுங்க. எந்த காரணத்தை கொண்டும் அந்த ஒயரு அந்த கம்பி அதுக்குள்ளே இருந்துச்சு அப்படின்னா கேது வேலை செய்யும், உங்களுக்கு எதாவது பிரச்சனை பண்ணி விட்டுரும், ஆக்சிடென்ட்ஸ் எல்லாம் பண்ணி விட்டுரும். அதை பிச்சு வெளியே வீசிட்டு வண்டி ஓட்டுனீங்கன்னா சூப்பராக வண்டி ஓடும். ஓகேங்களா? பண்ணி பாருங்கள். கார்லேயும் அப்படி தான், காரில் ஏகப்பட்ட ஒயர்கள் இருக்கும், எல்லாத்தையும் பிச்சு பிடுங்கி போட்டுருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது ஃப்ரெண்ட்ஸ். அடுத்தது என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய உடம்புக்குள்ள நரம்புகள் இருக்குது. ஓகேங்களா? தலையில் இருந்து நம்ம பாதம் வரைக்கும் நரம்புகள் இருக்குது. அந்த நரம்புகள் நம்ம கண்ணுக்கு போகுது, பல்லுக்கு போகுது. நம்ம கை இப்படி வேலை செய்யணும், இப்படி வேலை செய்யணும்னா அதுக்கு வந்து நரம்புகள் வேணும். ஓகேங்களா? அந்த நரம்புகள் எல்லாமே கேது தான். அதாவது சின்னதாக நீளமாக இருக்கிற அதனுடைய அந்த வடிவம் இருக்கு இல்லையா, அது கேது. அது வேலை செய்யும் முறை தான் புதன். நல்லா புரிஞ்சுக்கோங்க, நரம்புனா புதன் அப்படின்னு எங்கூட சண்டைக்கு வந்துடாதீங்க. அது புதன் தான். நரம்பு செய்யக்கூடிய வேலை அப்படிங்கிறது புதன். ஆனால் அந்த வடிவம் இருக்கு இல்லையா, சின்னதாக நீளமாக நம்ம உடம்புக்குள்ளே சுற்றி சுற்றி இருக்கும், அது முழுக்க கேது தான். ஓகேங்களா? அது வந்து இப்போ எப்படி இங்கெல்லாம் கேபிள், வீட்டில் கேபிள் இருக்குல்ல, அது கேதுவோ அது போல் நம்ம உடம்புல நரம்புகள் தான் நமக்கு கேபிள். ஒன்றை கட் பண்ணி விட்டிங்கனாலும் ஜோலி முடிஞ்சிடும். ஓகேயா? அந்த நரம்பையெல்லாம் வெளியே எடுத்து பிடுங்கி வெளியே வீசிடுங்க, நம்மக்கிட்ட கேது இருக்கக்கூடாது. அதே போல் நம்ம குடல் பகுதி, ஓகேங்களா, நம்ம சிறு குடல் பெருகுடல் எல்லாம் இப்படி அதை ஓப்பன் பண்ணி நீட்டுனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது போகும் பாம்பு மாதிரி இந்த கடைசிக்கும் அந்த கடைசிக்கும் அந்த குடல் போகும். அது எல்லாமே கேது தான். ஓகேங்களா? நீளமாக சின்னதாக இருக்கிற எல்லா விஷயமுமே கேது தான். உடனே குடல்னா அது குரு, அது வந்து அது எப்படி நீங்கள் கேதுன்னு சொல்லலான்னு கேட்காதீங்க. நான் சொல்கிறேன் திரும்பியும், வடிவம், வடிவம் அப்படிங்கிறது கேது, செயல்பாடு தான் குரு. ஓகேங்களா? அதனால் புதன் நரம்பும் அப்படி தான், செயல்பாடு புதன், வடிவம் கேது. அதனால் கேது தானே வடிவம். முதல்ல கண்ணுக்கு தானே தெரியுது, அது செயல்படுறது நமக்கு தெரியவே தெரியாது. அதையெல்லாம் பிடுங்கி வீசுங்க, உடம்புல இருக்கிற அந்த குடலையெல்லாம் வெளியே எடுத்துருங்க. ஓகேங்களா? நரம்புகளையும் வெளியே எடுத்துருங்க. அப்புறம் இது முடி, அதுவும் கேது தான். சன்னமாக நீளமாக இருக்கிற எல்லாமே கேது தான் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு கணவன் மனைவிக்கு வந்து குழந்தை பிறக்கணும் அப்படின்னா அவங்களோட உடம்புகளில் இருக்கிற அந்த குழாய்கள் வந்து சீராக இருக்கணும். முக்கியமாக பெரிய பிரச்சனை ஒன்றும் இல்லை, யூட்ரஸில் பிரச்சனையோ இல்லை அந்த பசங்களுக்கு பிளாடரில் பிரச்சனையோ அதெல்லாம் கூட அடுத்தது. அந்த குழாய்கள் வந்து சிறப்பாக இருக்கணும். அந்த பெண்ணோட கர்ப்பப்பை குழாயிலேயே அடைப்பு ஏற்பட்டுருச்சு அப்படியெல்லாம் சொல்கிறது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்களா? அந்த குழாய்கள் எல்லாமே கேது தான். ஓகேங்களா? அதனால் கேது கெட்டு போயிருந்தாலும் அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காது. என்ன அப்படின்னு பார்த்தா பெரிய பிரச்சனையாக இருக்காது, அந்த சின்ன பிரச்சனையை சரி பண்ணதும் உங்களுக்கு குழந்தையாயிடும். குழந்தை இருக்கக்கூடாதுங்கிறது குரு. ஸோ அது பெரிய விஷயங்களுக்கு சுக்கிரனும் குருவெல்லாம் வராங்க. ஆனால் இந்த குழாயில் அடைப்பு அப்படிங்கிறது சின்ன விஷயம், அதுக்கு கேது தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவார். அதனால் நம்ம உடம்புல இருக்கிற எல்லா கேபிளையும் நீங்கள் கட் பண்ணி தாராளமாக வீசிடலாம், கேது வேண்டாம் அப்படின்னு சொன்னான். புரிஞ்சுதுங்களா? அதை விட ரொம்ப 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 முக்கியமான விஷயம் விநாயகர். ஓகேங்களா? கேதுவுடைய அதிதேவதை யாரு? விநாயகர் தானே. அப்போ கேது கெட்டு போயிடுச்சு, கேது வேண்டாம், கேது பாவர் அப்படின்னா முதல்ல விநாயகர் தான் நம்ம வீசணும். எங்கே வீசுறது விநாயகரை? மிஷின் வேண்டாம், வீட்டில் மிஷின் இருந்தால் தூக்கிட்டு போய் யாருக்கா தானம் பண்ணிடுறோமா? விநாயகர் எங்கே கொண்டு போய் வைக்கிறது? நம்ம வீட்டில் இருக்கிற விநாயகர் கூட கொண்டு போய் எங்கேயாவது கோயிலில் வச்சுட்டு வந்துடலாம். கோயிலில் இருக்க விநாயகர் கொண்டு போய் எங்கே வைக்கிறது? விநாயகர் இல்லாமல் இருக்க முடியுமா நம்மளால? கேது தான் விநாயகர் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? முதன்மை கடவுள் இல்லைன்னு சொல்லிடுவீங்களா? கணபதி ஹோமம் பண்ணி தானே உங்கள் வாழ்க்கையை இவ்வளோ சீராக வச்சுருக்கீங்க. எப்படி அவர் இல்லாமல் என்ன பண்ண முடியும் உங்களால்? கேது வேண்டாமா? விநாயகரும் போயிடுவார் கேது வேண்டான்னு சொன்னா தெரியுமா? வீட்டை விட்டு கேதுவை வெளியே அனுப்புனீங்கன்னா விநாயகரும் சேர்ந்து தான் போவார். கேது இல்லாத இடத்துல விநாயகர் இருக்க மாட்டார். புரியுதா உங்களுக்கு? ஏன் புரியல அப்படின்னா, நீங்கள் விநாயகரையும் கேதுவையும் தனித்தனியாக பார்க்கறனால உங்களுக்கு அது புரியல. கேதுவுடைய அதிதேவதை விநாயகர். நீங்கள் விநாயகரை போய் கும்பிட்டாலே விநாயகர் உங்களுக்கு நேரடியாக எதுவும் செய்ய மாட்டார். விநாயகர் கேது மூலமாக தான் உங்கள் ஜாதகத்தில் வேலை செய்யும். புரிஞ்சுதுங்களா? அதனால தான் நான் திரும்பவும் திரும்பவும் சொல்கிறேன், பொத்தம் பொதுவாக போய் எல்லாரும் எல்லா கோயில்லையும் போய் உளுந்து உளுந்து கும்பிடாதீங்க. புரிஞ்சுதா? உங்கள் ஜாதகத்தில் உங்களுக்கு என்ன வேணுமோ, படிப்பு வேணுமா, புதன் நல்லா இருக்கணுமா, பெருமாளை கும்பிடணும், அது கரெக்டு. ஆனால் அந்த புதன் உங்களோட 2ஆம் பாவத்துக்கு வர்றாரா, 4ஆம் பாவத்துக்கு வர்றாரா, 9ஆம் பாவத்துக்கு வர்றாரா, 11ஆம் பாவத்துக்கு வர்றாரான்னு பார்க்கணும். 2ஆம் பாவம் பாலக்கல்வி, 9ஆம் பாவம் இந்த 10th +2 வரைக்கும் காலேஜ் படிப்பு, அப்படி இந்த 5 வருஷ படிப்பு இருக்கு இல்லைங்களா, அது வந்து 9ஆம் பாவம். PhD மாதிரி ஆராய்ச்சி படிப்புகள் 11ஆம் பாவம். ஓகேங்களா? உங்களுக்கு என்ன படிப்புக்கு 2ஆம் அதிபதி யாரோ அவர் நீங்கள் பூஸ்ட் பண்ணணும். பொத்தம் பொதுவாக புதனை மட்டும் பூஸ்ட் பண்ணால் புதன் உங்கள் ஜாதகத்தில் கெட்டு இருந்துச்சுன்னா படிப்பு வராது. அந்த புதனை போய் புதனை கும்பிடுறேன் பேர்வழின்னு சொல்லிட்டு பெருமாளை போய் விழுந்து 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 நீங்கள் எத்தனை தடவை கும்பிட்டாலும், பச்சை பயிறு வச்சு நெய் தீபம் ஏற்றி கும்பிட்டாலும் உங்களுக்கு படிப்பு வராது சாமி. உங்கள் குழந்தைனால படிக்கவே முடியாது. ஆனால் 2ஆம் அதிபதியை போய் கும்பிடுங்க. 4ஆம் அதிபதியை அவன் 10th +2 எழுதி பாஸ் பண்ணி நல்லபடியாக வெளியே வரணும்னா உங்கள் 4ஆம் அதிபதி யாரோ அந்த 4ஆம் அதிபதியை பூஸ்ட் பண்ணணும். இப்போ 4ஆம் அதிபதியாக கேது இருக்கார் அப்படின்னா நீங்கள் விநாயகர் தான் கும்பிடணும். விநாயகரை கும்பிட்டீங்கன்னா இங்கே கேது ஜாதகத்தில் பூஸ்ட் ஆகும், அந்த பையன் நல்லா படிப்பான்.
புரிஞ்சதுங்களா? இல்லை உங்களுக்கு 4ஆம் அதிபதி சூரியனாக இருக்காரு அப்படின்னா நீங்கள் சிவனை கும்பிடணும். புரிஞ்சதுங்களா? புதன் தானே படிப்புக்கு கடவுள். ஆமாம், புதன் தான் படிப்புக்கு, புதன் தான் கடவுள். அதாவது புத்தி கூர்மைக்கு புதன் தான் கடவுள். அவனுக்கு படிப்பு தான் வரலையோ தவிர புத்தி கெட்டு போச்சுன்னு கிடையாது. அவனுக்கு வேற பல விஷயங்கள்ல அவனுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். ஆனால் உங்களுக்கு என்ன வேணும்? படிப்பு வேணும் இல்லையா? படித்தாதான் நாளைக்கு ஒரு நல்ல இடத்துல போய் வேலையில் உட்கார முடியும். அந்த படிப்பு இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் அவன் வாழ்க்கை என்ன ஆக போகுதோ அப்படிங்கிற பயம் இருக்கா? அப்போது படிக்கணும். அந்த பையன் படிக்கணும்னா அவனோட 2ஆம் அதிபதி ஒரு 5th standard வரைக்கும், பாலக்கல்வின்னு சொல்கிறோம் இல்லையா, 5th standard வரைக்கும் அவனுக்கு படிக்கல அப்படின்னா அவனோட 2ஆம் அதிபதி யாருன்னு பார்த்து அவரை தூண்டி விடணும். புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் +2 வரைக்கும் 4ஆம் அதிபதி யாருன்னு பார்த்து அவரை தூண்டி விடணும். அதே போல் காலேஜில் போகிறான், அவனுக்கு நிறைய அரியர்ஸ் வந்துருச்சு, அவனால் படிக்க முடியலன்னா அப்போது 9ஆம் அதிபதி யாரோ அவரை தூண்டி விடணும். புரிஞ்சதுங்களா? அந்த மாதிரி இந்த நேரத்தில் நமக்கு என்ன வேணுமோ அதை போய் கடவுள்கிட்ட கேட்கணும். புரிஞ்சுதுங்களா? அதை விட்டுட்டு நான் வந்து எல்லா கடவுளையும் பொத்தம்பொதுவாக நான் முருகரை போய் கும்பிடுறேன், எல்லாரும் ஊரே முருகரை கும்பிடுது, நானும் முருகரை கும்பிடுறேன். முருகர் உங்களுக்கு 5ஆம் பாவ அதிபதியாக வராருன்னு வச்சுக்கோங்க, 4 இருந்தால் தான் அவன் பாஸ் பண்ணுவான். 5ஆம் அதிபதியை போய் கும்பிட்டீங்க அப்படின்னா கேளிக்கை 5 கேளிக்கை 5ஆம் இதில் செவ்வாய் வர்றாருன்னா முருகரை கும்பிட்டீங்கன்னா செவ்வாய் பூஸ்ட் ஆவார். அவனுக்கு கேளிக்கை மேலே தான் நாட்டம் போகுமோ தவிர படிப்பு மேலே நாட்டம் போகாது. இவ்வளோதாங்க ஜாதகம். புரிஞ்சதா? இதை புரிஞ்சிக்கவே மாட்டோம் நாங்கள். வந்து இந்த மாதிரி எல்லாரும் சொல்கிறது எல்லாம் கேட்டுக்கிட்டு நாங்கள் எல்லா வேலையும் பண்ணுவோம் தப்பு தப்பா அப்படின்னா அவங்க சொல்ல தான் செய்வாங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.